என்ன மணி ஏழாக போகுது, இன்னுமா வீட்டுல யாரும் எந்திக்கல? வாச கூட தெளிச்சு கோலம் போடல. ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அப்படியே முக்கட்டை இழுத்து போட்டு தூங்கிடுறது. மறி குழந்தே, மறி குழந்தே, மா ராசாத்தி தங்கம், மறி குழந்தே ராசாத்தி. அப்படி என்ன தூக்கம் இந்த புள்ளிகளுக்கு? சூரியன் சுருக்குன்னு மூஞ்சில குத்துது, அது கூடவா தெரியாம தூங்கும்? அடியாத்தி அம்புட்டு என்னமா வேலை செஞ்சு வீட்டுல கலைக்கிற மாதிரி இல்ல படுத்து தூங்குதுவ. அடியா மறி குழந்தே, மா தங்கம். காலங்கத்துல ஒரு மனுஷன் மூச்சு முட்டை கத்திக்கிட்டு கிடக்க, யாரு காதுலயாவது விழுதா இல்லையான்னு பாரு. இப்ப எந்திரிச்சு வர போறீங்களா இல்லையா? காலையில இருந்து தலைய வலி தாங்க முடியல, ஒரு சுடு தண்ணியை போட்டு கொடுக்க ஆள் இல்ல. வீட்டுக்கு வாசலுக்கு என்னமா கிடக்கு? இதுதான் குடும்பம் நடத்துற லட்சணம் போல இருக்கு.
அம்மா ஏன் ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? என்னவா?
ஏத்தா நீ இங்கதான் இருக்கியா? எத்தனை முறை கூப்பிட்ட, உன் காதுல விழுதுதா இல்லையா? என்னத்தா குடும்பம் நடக்குதுங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என்னத்த குடும்பம் பண்றீங்க? ஒரு பொம்பளைக்கு மூணு பொம்பளையா இருக்கீங்க. ஒரு வீடு தெளிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறது உண்டா? இங்க பாரு வாசம் எப்படி கிடக்குன்னு. ஏழாவது எப்பவும் நான் அஞ்சு மணிக்கே டீயை குடுத்துருவேன்னு தெரியுமா தெரியாதா? இன்னமும் ஒரு சுடு தண்ணி போடல.
காலையிலே ஆரம்பிச்சாச்சா? ம், இந்த நேத்தி காலையில மாடு பால் குடிச்சிருச்சு, அப்புறம் சாயங்காலமும் பால் கறக்கல, ராத்திரி முழுக்க கண்ணுக்குட்டி கத்திக்கிட்டே கிடந்துச்சு. சரி வெள்ளனமா எழுந்து போய் பாலை கறந்துடலாம்னு நான் போனேன். சரி அத்தையே தங்கமா வந்தா வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருவாங்கன்னு பார்த்தேன், அவங்க இன்னும் எழுந்துக்கலையா?
யாரும் இன்னும் எந்திக்கல.
சரி சரி சத்த உட்காருங்க, இப்ப தான் பால் கறந்துட்டு வந்தேன், டீ போடுறேன் இருங்க.
ஒரு ஆளா இருந்து எவ்வளவு வேலையை தான் பாப்ப? எங்க இந்த மாதிரி குழந்தை என்னவா அவளுக்கு? ஏழு மணி வரையும் தூங்குற அளவுக்கு என்ன வேலை செய்யற அந்த வீட்டுல?
ஏன் மாமா அவங்களும் பாவம், மூட்டு வலி கை வலின்னு எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, தூங்கினா போறாங்க, விடுங்க மாமா.
என்னத்த சொல்ல, நீயே சரியாந்திர ஆளுதான். மாமியாரி நாத்தனாயும் ஒரு நாள் விட்டு கொடுக்காத, இப்படியே இருந்துகிட்டே இரு, எல்லாத்தையும் நீயே தான் செஞ்சுக்கிட்டு கிடக்க போற பாரு.
பரவாயில்ல விடுங்க, வீட்டுக்கு வந்த மருமக தான் எல்லா வேலையும் செய்யணும்னு அந்த காலத்துல இருந்து எல்லாம் எழுதி படைச்சிருக்காங்க. நான் வந்து மட்டும் என்ன புதுசா மாத்தவா போறேன்? இருந்தா போகுதே. அத்தை ஒரு வேலை செய்ய சொன்னாலே ஒன்பது வலி வலிக்குதுன்னு வாங்க, எதுக்கு அவங்கள செய்ய சொல்லிக்கிட்டு மறுபடியும் அந்த வேலையை எடுத்து நான் செஞ்சுக்கிட்டு, அதை மொத்தமாவே நானே செஞ்சுட்டு போறேன்.
சரி சரி, சும்மா நின்னு பேசிக்கிட்டு இருக்காம போய் டீயை போட்டு எடுத்துட்டு வா.
அம்மாடி நானே எழுந்துட்டேமா, எனக்கு ஒரு வாய் டீ போட்டு எடுத்துட்டு வா. ஏய்யா உனக்கு என்ன, உனக்கு வேலை இல்லைன்னா அடுத்தவங்க உசுர வாங்குவியா நீ? எங்கேயாவது பேசாம உக்காந்துருந்தமா, இல்ல எதுவும் வீட்டு வேலையை பார்த்தோமா இல்லாம எதுக்கு சும்மா கத்திக்கிட்டே கிடக்குற?
அடியே அடியே, நீ எல்லாம் ஒரு குடும்பக்கார பொம்பளை தானே? ஏண்டி சொல்லிட்டி ஏழு மணி ஆகுது, இந்நேரம் வரையும் தூங்கிட்டு இருக்கீங்க. இப்படி நீயே தூங்குனா இந்த உன் மவ அதுக்கும் மேல பத்து பதினோரு மணி வரையும் தூங்குறா. என்ன இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த புள்ள என்ன நினைக்கும்? மாமியார் நாத்தனாரும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாங்க, நம்ம ஒரு ஆளா வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்குறோன்னே பாவம் அந்த புள்ள. நம்ம பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட விடுவியா சொல்லுட்டி?
நானும் அவளை எழுந்து வேலை செய்ய வேலை செய்யன்னு சொல்றேன், அவ பாட்டுக்கு தூங்காம அவ உங்களை மாதிரியே எப்படா விடியும் எப்படா எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யலாம்னு காத்துக்கிட்டு கிடக்கா. அதுக்கு நான் என்ன பண்ணேன்? நம்ம நான் அவளை பின்னாடியே நின்னு துரத்துற மாதிரி இல்ல நீங்க பேசுறீங்க. அவளே எதுவும் சொல்லலனாலும் நீங்களே எங்க ரெண்டு பேருக்கும் சட்டையை மூட்டி விட்டுருவீங்க போலயே.
ஒரு ஒரு வீட்டுல பாருட்டி, மாமியாரை பார்த்து தான் மருமக கத்துக்கிறாங்க. ஆனா இந்த வீட்டுல மருமகளை பார்த்து தான் நீ உன் மவளை கத்துக்கணும்.
கத்துக்கிறேன் கத்துக்கிற மனுஷா, இனிமேதான் உன் மருமக கிட்ட கத்துக்கிட்டு குடும்பத்தை நடத்தி இனிதான் எல்லாத்தையும் நாங்க பார்க்கணும்.
அடிப்போடி, வாங்கிட்ட சொல்றது செவடங்க அதுல சங்குதுறது ஒண்ணுதே.
ஏத்த உங்க மகன் எங்க காலங்காத்திலே சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டாரு? இந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறிய மீனை எதுவும் எடுத்து ஆக்கலாம்னு பார்த்தா ஒரு வார்த்தையும் சொல்லலையே. நானும் அவனை பார்க்கலையேம்மா. நான் தான் இப்ப தானே எழுந்து வந்தேன். உன் மாமனா கிட்ட கேளு. ஐயா உன் மகன் போகையில நீ பாத்தியா? என்னையா அவன் வர வர சுத்தமா சரியில்லை.
ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவசரமா கிளம்பிட்டேன். இந்த பொம்பளை நீங்களாம் இழுத்து பார்த்துக்கிட்டு தூங்குனா அவ ஒவ்வொரு ஆளா வந்து நான் போறேன் போறேன்னு சொல்லிட்டா போக முடியும்?
என்கிட்ட சொல்லாட்டி விடு. இந்த அவ இருக்காப்ல, அவகிட்டயாவது சொல்லிக்கிட்டு போகணுமா இல்லையா? ஏத்த ராசாவுக்கு தான் என் மேல முறைப்பாச்சே, அப்புறம் எங்க இருந்து என்கிட்ட சொல்லிட்டு போவாரு? இந்த பிள்ளை பக்கத்துல படுத்திருந்தா கூட அது கிட்ட சொல்லி ஏதோ சாடமாடியா சொல்லுவாரு. அதுங்களும் தான் நேற்று தங்கத்தை கூட படுத்துக்கிச்சுங்க. ராத்திரி முழுக்க மூச்சுள்ள பேச்சுள்ள இந்தா அந்த பக்கம் அப்படியே மூளையில முடங்கிக்கிட்டு கிடந்துட்டு எப்பமடா விடியும் எப்ப எழுந்து போலாம்னு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுன மாதிரி ஓடி போயிட்டாரு உங்க மையன். அடியே அடியே பால் பொங்கிடுச்சு போல இருக்கு டீ. அடி அடி கடவுளே கடவுளே, போ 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 சீக்கிரம் போய் பாரு. இப்படியே விட்டா ஊரு கதையை பேசிக்கிட்டே நிக்கிறது, ஒரு வேலையை உருப்படியே செய்யறது இல்ல. பால் பொங்குச்சா? இல்லையே, நான் அடுப்பை அணைச்சு வச்சுட்டு தானே வந்தேன். இந்த காலையில இட்லி ஊத்தவா தோசை ஊத்தவான்னு உங்களை கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். பால் எப்படி பொங்கிருக்கும்?
உன் மாமியாருக்கு அடிவயிறு கருவி இருக்கும். அந்த வாசனை தான் மூக்கு வழியா வந்து பால் பொங்கலை கருவுன வாசனையா அடிச்சிருக்குமா.
எனக்கு என்னத்துக்கு வயிறு கருவுதே? எனக்கு என்ன அடி வயிறு கருவுதே? ஏன்
அது எதுக்கோ என்னத்துக்கோ ஆண்டவனுக்கு தான் தெரியும், எனக்கா தெரியும்.
டீ முதல்ல டீ எடுத்துட்டு வா. சோறெல்லாம் அப்புறம் போறவா ஆக்கிக்கலாம். இந்த ஒரு மொத்தமா அரிசியை போட்டு வடிச்சு வச்சிடாத, அப்ப அப்பதைக்கே ஆக்கிக்கும் சரியா? அப்ப அப்பதைக்கே ஆக்கணுமா? ஆ ஏன் காலையில சாப்பாடு ஆக்கி ஏதோ கறி குழம்போ மீனோ வாங்கி வச்சேன்னா நான் மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டா சரியா போச்சு. இப்ப காலையில இருக்கிற மாமா பிரிச்சுக்குள்ள தானே இருக்கு, அது அப்படியே ராத்திரிக்கு தோசையோ இட்லியோ ஊத்துக்கிட்டா இந்த வேலை ஈஸியா முடிஞ்சிடும் எனக்கு. இந்த இன்னைக்கு ஏதோ பிரகிராம்லாம் போடுவாங்கல்ல, அதை பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நாள் தான் எல்லாரும் வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க முடியாதா என்ன உனக்கு? எல்லாருக்கும் ரெஸ்ட் கிடைச்சாலும் எனக்கு ஏது ரெஸ்ட்? போறேன் நாங்க. டீயை கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியை வெட்டி சட்னிக்கு வதக்கு, அதை சூட நானும் உன் மாமனார் ரெண்டு தோசையை சாப்பிடுறோம்.
அந்த பிள்ளைய உட்கார விடாமட்டி எதுக்கு இப்படி வேலை வாங்கி சாவடிக்கிற?
என்ன மனுஷா நீனு, மாமியார்னா வேலை சொல்லணும், மருமகனா அதை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏம்டி அப்படியெல்லாம் என்னை கட்டிக்கிட்டு வந்ததுல இருந்து என் ஆத்தா சொன்ன வேலையை ஒரு நாள் நீ செஞ்சது கிடையாது. உனக்கு மட்டும் என்னடி புது சட்டம்?
அந்த காலம் வேற இந்த காலம் வேற, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணுங்க.
எந்த காலத்துலயும் மாமியாரை மாத்தவே முடியாது. நாய் வேலை கூட நிமித்திடலாம், ஆனா ஒரு நாளும் மாமியை கறிவா மாற மாட்டாளுவே. ஏம்மா இன்னைக்கு சிக்கனா மட்டனா என்னம்மா வேணும் சொல்லுங்கம்மா, எடுத்துட்டு வரேன்.
அதை ஏன் நெட்டப்பா என்கிட்ட கேட்கற? உன் பொண்டாட்டிக்காரிகிட்ட கேளு, அவளுக்கு என்ன வேணும்னு சொல்றாளோ அதையே கொண்டு வந்து சமைச்சு கொடுக்கலாம்.
என்னம்மா இது புதுசா அவகிட்ட எல்லாம் கேட்டு செய்யறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
அவதான் என்னமோ புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு கிடக்குறல்ல, அவளுக்கு மூளை வளர்ற மாதிரி ஆட்டு மூளை எதுவும் கொண்டு வா செஞ்சு கொடுக்கும்.
பரவாயில்லையம்மா, அவளை படிக்க கூடாது படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அவ படிக்கிறதுக்கு நீங்களே ஹெல்ப் பண்றீங்க. சூப்பர்மா சூப்பர்.
அப்புறம் என்ன உன் மைனிக்காரி தான் சொன்னா, எத்த நாம தான் முடியல, அவளாவது இதுக்கு முயற்சி பண்றாளே, எங்கேயும் ஏதோ நல்ல வேலை கிடைச்சா நம்ம குடும்பத்துக்கு தானே பெருமை, உங்க மருமவளை படிக்க வச்சீங்கன்னு நாலு பேர் உங்களை தானே பெருமையா பேசுவீங்கன்னு சொன்னேன். அதனாலதான் இப்படி நல்லது எது கெட்டது எதுன்னு நாலு பேர் நமக்கு எடுத்து சொன்னா தானே தெரியும். நான் அந்த காலத்து மனுஷி, எனக்கு என்னத்த தெரியும்? நான் அடுப்பை ஊதிக்கிட்டே என் காலத்தை கழிச்சிட்டேன். ஆமா வாமா சின்ன மருமகளே, வா வா வா.
என்ன மருமகளா?
அத்தை யார சொன்னீங்க?
உன்னதாண்டி நெட்ட, அம்மா உன்னையதான் கூப்பிடுறாங்க.
என்னத்த என்னையா? ஐயோ ஆச்சரியமா இருக்கே. எப்பவும் வாடி போடு எருமை மாடு கழுத குதிரைன்னு சொல்லுவீங்க, இப்ப அதிசயமா சின்ன மருமகளேன்னு மரியாதையோட கூப்பிடுறீங்க.
இப்படினால பொறுப்பு இல்லாம நீ பாட்டுக்கு உன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு கிடந்த. இப்ப இந்த பொறுப்பா என் மயனுக்கு எதுவும் ஒத்தாசு பண்ணலாம்னு படிச்சு வேலையெல்லாம் வாங்கணும்னு ஒரு முடிவோட சுத்துறல்ல, அதனாலதாம்மா இனிமேலும் உன்னை அப்படியெல்லாம் கூப்பிட்டா அப்புறம் நான் என்ன ஒரு மனுஷியாவே நாளாம் கிடையாது.
ஐயய்ய, நம்ம வேலை செய்ய சொல்லுவாங்கன்னு ஏமாத்துறோம், இவங்க என்ன இப்படியெல்லாம் பலமா மரியாதை கொடுக்குறாங்க. சரி, வந்த வரைக்கும் லாபம், அனுபவிச்சுக்க வேண்டியதான் ஜாலியா.
டே, உனக்கு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா? இனிமே நீ சொல்றதுதான் வீட்டுல சமையலாம்.
அடடா பாருடா, ஒரு நாளைக்கு புக் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சது இப்படியா? போட்டு போட்டு. ஆ அப்ப இனிமே காலை முழுக்க பறிச்சு எழுதுற பறிச்சு எழுதுறோம்னு சொல்லி நல்ல உடம்ப தேத்தி வளர்க்க வேண்டியதே. என்னங்க, எனக்கு சிக்கன் கொஞ்சம் மட்டன் கொஞ்சம் ரெண்டு சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால ரெண்டும் எடுத்துட்டு வர முடியுமா? சிக்கன்னா பிராய்லர் கோழி வேண்டாங்க, நாட்டுக்கோழி தான் வேணும். அந்த மாதிரி மட்டன் வாங்கும்போது எதுவும் கொஞ்சம் வயசான ஆடெல்லாம் பார்த்து வாங்காதீங்க, எல்லாம் வெள்ளாட்டுக்கறியா வாங்கிட்டு வாங்க, ஓகேவா?
என்ன நெட்டப்பா கேட்டுக்கிட்டியா? மருமையை என்ன எனக்கு சொல்றாலோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு. வேற எதுவும் நாட்டுக்கோழி முட்டை.
அட ஆமாத்த, நல்லா படிக்கிறவங்க தினமும் ஒரு முட்டை சாப்பிடணுமா, அப்பதான் உடம்புக்கு ஹெல்த் அத்தை.
அறவன் பொண்டாட்டியா உம்பிட்டு நாளா ஆண்டியே ஆண்டின்னு மணி அடிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு கிடப்பா. இப்ப அத்தான வாயால அழகா கூப்பிடுற.
ஐயோ ம் ஆமாங்க அத்தை. ஆமா அத்தை. அப்புறம் வந்து தினமும் பசும்பால் கிடைக்குமா அத்தை?
ஏன் நெட்ட?
இல்லைங்க, பசும்பால் குடிச்சா கொஞ்சம் ஞாபக சக்தி அதிகமா இருக்குமா, அதனாலதான்.
என்ன இந்த ராசாத்தி வீட்டுல சொல்லி வாங்கிடுறேன். காலைல அரை லிட்டர், சாயங்காலம் அரை லிட்டர் போதுமா? மத்தியானத்துக்கு எதுவும் வேணுமா?
இல்லத்த இல்லத்த பரவாயில்ல பரவாயில்ல, இதுவே போதும்.
கீதா கீதா. அத்தை சொல்லுங்க அத்தை. எட்ட பொண்ணு என்னம்மா இது? தம்பி இருக்காங்களே, அத்தை இருக்காங்க, இது மாதிரி சோபால உட்காந்துருக்க. நீ எழுந்து நெல்லு, அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, எழுந்துருமா.
என்னக்கா இது, சோபால கூடமா உட்காரக்கூடாது? இவ்வளோ நாள் தான் நீங்க சொல்றதான் கேட்டுக்கிட்டு நான் இருந்தேன். இப்போ ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆக போறேன். இப்போ கூட இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா அத்தை நீங்க சொல்லுங்க, நான் சோபால உட்காரலாமா வேண்டாமா?
ம் தாராளமா உட்காருமா, தாராளமா உட்காரு. அத்தை இவ்வளோ நாளா இதுதானே நம்ம வீட்டு பழக்கம், இப்போ எல்லாமே திடீர்னு மாறுது. ஏமா நீ படிக்காதவ, நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் நீ பாட்டுக்கு உன் போக்கில் இருந்துட்ட. அவ படிச்சிருக்கா, இனிமேல இந்த வீட்டில் எப்படியெல்லாம் இருந்தா நம்மளால குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவ உரிமையை அவளை கேட்டு வாங்கிக்கிற. ம் சரிங்க அத்தை, சரி. எதுக்கு நீ வர சொன்னீங்க சொல்லுங்க? படிக்காதவ எனக்கு அடுப்புல வேலை இருக்கு, சொல்லுங்க அத்தை. ஆமாடி, நான் அப்படி சொல்லலம்மா, அப்படி சொல்லல. இல்ல எனக்கு எதையும் நாலு பேர் சொன்னதானே எனக்கும் தெரியும். நானும் உன்னைய மாதிரி ஒரு படிக்காத முட்டுக்கிட்ட தானே. இல்லத்த எல்லா வீட்லயும் இப்படித்தான் இருக்கு. இந்தா அதிகமாக படிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் குறவா படிச்சவங்களுக்கு இன்னொரு மாதிரியும் தான் எல்லாரும் நடத்துறாங்க. பரவாயில்லத்த, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு சிக்கன் வாங்கணுமா மட்டன் வாங்கணுமான்னு தம்பியை கேட்டேன். நான் தான் நெட்ட பொண்ணை கேட்டுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ம் அதுக்கு பிறகு எதுக்கு தான் என்னைய வர சொன்னீங்க? என்ன வேணும்னு சொல்லியிருந்தா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தா நான் சமைச்சு வச்சிருப்போம்ல. தம்பி உங்கள் ஒய்ஃபுக்கு எது வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் சமையல் பண்ணி வைக்கிறேன். நானும் அந்த காலத்தில் பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்கேன் தான் அத்தை.
இவ என்ன இவ ஒரு மாதிரி ஓவரா பில்டப் பண்றா?
பாருமா, மைனி கோச்சிட்டு போறாங்க.
ம் மயனுக்கு ஒன்றுன்னா அப்படியே மூக்கில் வைக்குமே.
சரி விடு, அவ ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசுறா, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஏ, இன்னொரு முக்கியமான விஷயம், நான் தினமும் வீட்டில் இருந்து தானே படிக்கிறேன். இதுவே ஒரு கோச்சிங் கிளாஸுக்கு போனால் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அத்தை.
அது என்னப்பா கிளாஸு? ஏதோ கிளாஸுக்கு போதாமே, என்னன்னு சொல்ல பாரு.
வீட்ல உனக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு? நீ பாட்டுக்கு படிக்க தானே போற, வீட்லயே இருந்து படி. அதுக்கெல்லாம் தனியா என்னால செலவு பண்ண முடியாது.
ஏண்டா படிப்பு விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு என்னடா நீ? ஏம்மா எந்த கிளாஸுக்கு போகணும்னு சொல்லு, நான் இட்டுட்டு போறேன்.
Coaching class.
எவ்வளோ ரூபா செலவாகும்?
அத்தை, ஒரு சாதாரணமாக கோச்சிங் கிளாஸ்லாம் போனால் அவ்வளோவா எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. நல்லா சொல்லிக் கொடுக்குற கிளாஸ் ஒரு நாலஞ்சு இருக்குது. அங்கே போனால் ஒரு வருஷத்துக்கு நாம ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம பாஸ் ஆகிற வரையும் அங்கே படிச்சுக்கலாம் அத்தை.
ஆ, அறுபதாயிரம் எழுபதாயிரம் எல்லாம் கொடுத்து இவ்வளவு தண்டமா படிக்க வச்சு என்னமா பண்ண போறோம்? வீட்ல இருந்து படிச்சு பாஸ் பண்ணா பாஸ் ஆகட்டும்.
இப்போ என்ன படிச்சா படிக்கட்டுமா? அறுபதாயிரம் எழுபதாயிரம் கட்டினா அப்புறம் வருஷம் முழுக்க சம்பாரிச்சு நமக்கு தானே கொடுக்க போகுது.
பரவாயில்ல, நல்லா தொக்கா அறுபதாயிரம் மாட்டிக்கிச்சு.
நாளைக்கு பேங்குக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து நான் தாரேன். முதல்ல அந்த கிளாஸ்ல சேர்ற வழியை பாரு. என்ன
ம் சரிங்க அத்தை.
ரெண்டு பொண்ணு, உன் காட்டுல மழைதான் மழை. ம், கொண்டாடு கொண்டாடு.
அதெல்லாம் இந்த சந்தோஷமான செய்தியை அம்மா கிட்ட சொல்லணும். அப்படியே அறுபதாயிரத்தை வாங்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் ஜாலியாக நல்லா ஆக்கி சாப்பிட வேண்டியதே. அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன பிளான் போடலாம்? அத்தை, இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா சொல்லு.
அதுவாத்த, இந்தா அந்த கோச்சிங் கிளாஸ்ன்னு சொன்னேன்ல, அது இங்கே நம்ம வீட்டிலேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் தொலைவாக இருக்கும். என் அம்மா வீடுனா கொஞ்சம் டவுன் பக்கத்துலேயே இருக்குது. படிக்கிற வரையும் நான் அங்கே போய் தங்கியிருக்கேனே. அம்மானா எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே இந்தா இப்போ கீதாக்கா சும்மா ஒரு சின்ன விஷயத்துக்கே ஒரு மாதிரி பேசுனாங்க. எதுக்கு இனிமே என்னால் நமக்குள்ள சண்டை? நான் படிச்சு முடிகிற வரையும் அம்மா வீட்டில் இருக்கணாத்த. செலவுக்கு ஏதோ ரூபா வேணும்னா கேட்டு விட்றேன். அங்கேயும் போய் சும்மா ஓசிலேயே தங்கியிருக்க முடியாது இல்லையா? உங்க மைனை நான் செலவுக்கு பணம் கேட்குறப்ப மட்டும் கொடுக்க சொல்லுங்க அத்தை.
சரிம்மா சரிம்மா, உன் விருப்பம் போல என்ன வேணா செய்யுமா, நான் எதுக்கும் தடையா இருக்க மாட்டேன். நீ நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போனா எனக்கு தானே பெருமை. இந்த மாதிரிலாம் ஊருக்குள்ள எவ மருமகளை படிக்க வைக்கிறா சொல்லு. ஐயோ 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 செல்லத்தாயி, உன்னைய போட்டாலாம் எடுக்க வருவாங்களே.
என்ன கேள்வி, ரொம்ப பகல் கனவு காணுது. படிச்சு பாஸ் ஆகலன்னா என்ன செய்யும்னு தெரியலையா? ஆ, அப்ப நடக்கிறத அப்ப பாத்துக்கலாம். இப்ப கிடைக்கிறத நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். நம்ம ஏமாத்துறோம்னு தெரியாத எல்லாரும் நம்மள நல்லவன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
காலை சாப்பாடு முடிஞ்சிடுச்சு. இந்த மணி பதினொன்னு ஆக போகுது. என்னத்தே உங்க மையன் இன்னும் வரல? வரல வரலன்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன பட்டி சொல்றது? அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியலையே. என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போயிருந்தா நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இத்தே உங்க அப்பா இருக்கு வேற கொஞ்சம் முடியலையா, காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம கிடக்குறாராம். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரவா? ஐயோ என்னடியாச்சு? ஏன் ஏன் இங்கே வர சொன்னா என்ன அவர? நானும் கூப்பிட்டு பார்த்துட்டேன், வர மாட்டேங்கிறாரு அத்தை. இந்தா காலையில மீன் வந்துச்சு, சங்கரா மீன் வாங்கி குழம்பு வச்சிருக்கேன். அப்புறம் சாம்பார் கொஞ்சம் வச்சிருக்கேன். அப்புறம் இந்த சாப்பாடும் இருக்கு, முட்டை மூணு நாள் அவிச்சு வச்சிருக்கேன். இந்த பிள்ளைகளை இங்கேயே தான் விட்டுட்டு போறேன். நீங்க வேணும்னா அவர் வந்தாருன்னா சொல்றீங்களா? அவர் வருவாரு சொல்லிட்டு போலாம்னு பாக்குறேன், இன்னும் ஆளை காணோம். வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வேலை எதுவும் இருக்கா? இல்ல எல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் போறியா? நாலு பாத்திரம் தான் இருக்கு, அதை கூட நான் வந்து கழுவிக்கிறேன் அத்தை. அதுக்கு என்ன மட்டி, அதெல்லாம் தங்க இருக்கா, அவ செஞ்சு வச்சிடுவா. சரி சரி நீ கிளம்பு. வெறுங்கையை வீசிக்கிட்டா போற, சோறு கீறு எதுவும் போட்டு எடுத்துக்கிட்டு போனா என்ன உங்க அப்பா இருக்கு? ம் சரிங்க தே. சாப்பாடு மீனுனா அவரு சாப்பிடுவாருதேன். அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியல தே.
ஒரு ஒத்தாசு. என்னடி சொல்லு. இல்லத்த ரூபா இருந்தா இருந்தா கொடுங்களேன். வைத்தியம் பார்க்கறதுக்கு அவருக்கு என்கிட்ட காசும் இல்லை, என்னன்னு தெரியல. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போகணுமா என்னன்னு தெரியல. அதுக்கு எதுக்குடி இப்படி தயங்குற? ரூபா தானே, அந்த அந்த இரு இரு தாரேன் தாரேன். தான் நான் படுக்கிற இடத்துல பழைய சேலை கழட்டி போட்டிருப்பேன் பாரு தூக்கல, அதுல வந்து ஒரு ஐநூறுரூவா மடிச்சு வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ என்ன. ம் சரிங்க அத்தை. ஐநூறுரூவாலாம் வேண்டாம், ஒரு இரநூறு இருந்தா போதும். இருக்கட்டும் மட்டும் இருக்கட்டும், வச்சுக்கோ செலவுக்கு. இந்த பிள்ளைய வர யூனிஃபார்ம்லாம் எங்க கழட்டி போட்டிருக்கோம்னு தெரியல அத்தை. அதான் ஊற போட்டுட்டு போலாமா இல்ல வந்தே துவைச்சிக்கலாமான்னு பாக்குறேன். ஊற போட மாட்டே, நான் துவைக்கிறேன். அதுதான் நாலு முனையும் தேடி பாக்குறேன், ஒரு துணியை காணும். இந்த அதுல இருந்தாலாவது எடுத்து கொடுக்கலாம்னு சொல்றேன், அதுங்களையும் காணும். சரி பிள்ளைய வரட்டும், நானே எடுத்து கேட்டு ஊற போட்டு அலசி போட்டுக்கிறேன் என்ன. ஆ சரிங்க அத்தை. என்னம்னா நிக்கிற ஆவுக்கு அங்கே தங்கி இருந்துட்டு வாய மாட்டே. என்னன்னு தெரியல, அங்க போனாதான் தெரியும். உங்க மயங்காரர் வந்து வேற சொல்லாம போயிட்டேன்னு எதுவும் நினைக்க போறாரு. அவர் வேற காலையிலே கறி மீன் வாங்கிட்டு வரேன்னு எதுவும் சொல்லிட்டு போகல. வேண்டாம், நான் அப்படி போன பிறகு வாங்கிட்டு வந்துட்டாருன்னா உங்களுக்கு தான் சிரமம். அதான் வருவாருன்னு பாக்குறேன், இன்னும் ஆளை காணும், சாப்பாடு நேரமும் ஆயிடுச்சு. எப்படி நான் ஒரு ஆள் இருக்க வீட்டுல, என்ன அப்படியே நான் பாத்துக்கிறேன் போ. ம் நான் போற வரையும் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு தான் சொல்லுவீங்க. நான் போயிட்டா தானே ஆயிரத்தெட்டு நோட்டம் சொல்லுவீங்க. சரி ஏதோ போன்னு சொல்ற வரையும் சந்தோஷம் தான் மகராசி. சரிங்க அப்ப நான் கிளம்புறேன். என்ன இந்த தங்கம் இன்னத்தையும் காணோம் அவளை. ஏ தங்கம் இருக்கியா இல்ல எங்க போய் சேர்ந்து புட்டியா?
எத்த தங்க வசந்தி வீட்டு வரையும் போயிருக்கா. ஏன் ஏன் என்ன வேணும்? குடிக்க தண்ணி என்ன வேணுமா?
வசந்தி வீட்டுக்கா? என்னதுக்குப்பா?
நான் தான் என் தங்கச்சிக்கு ரூபா கொடுத்துட்டு வர சொன்னேன், அதுக்கு தான் போயிருக்கா. ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதான் காலையிலே போய் வெள்ளனமா என் தங்கச்சிக்கு வெள்ளாட்டு கறி எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா கூட என்னன்னு கேட்டா அதையும் கொடுத்துட்டு வர சொன்னான்.
வெள்ளாட்டுக்கறி ஐயாயிரம் ரூபா. மருமேனே, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீங்க இந்த வீட்டுல தான் இருக்கீங்க. மாமியாரி நான் இருக்கேன், உன் மாமனார் இருக்காரு. இந்தா பத்து பைசாவுக்கு பொட்டு கடலை, இந்தா பத்து பைசாவுக்கு என்னமோ ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பீங்களா? தங்கச்சிக்கு வெள்ளாட்டுக்கறி ஐயாயிரம் ரூபா ரொக்கம். நடத்துங்க நடத்துங்க. என் மவளுக்கு என் பேரனுக்கும் செயின்னா மட்டும் மருமகனுக்கு சுத்தமா காசே இருக்காது போல.
தங்கச்சியை விட்டு கொடுக்க முடியுமா என்ன? இப்ப உங்க மையன் உங்க தங்கச்சியை விட்டு கொடுத்துருவாரா? இந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு.
ம் என் மகன் என்கிட்ட கொடுக்கறது அம்புட்டு பொறாமையா இருக்கு எல்லாருக்கும். சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, போட்டுட்டேன், சாப்பிடுறீங்களே?
வேண்டாம் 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 வேண்டாம், ஆ சாப்பாடு எல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு வெளியில, நான் புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
எடுபட்ட பையன் எந்த ஜென்மத்துலதான் இவன் திருந்துவானது தெரியலடி சாமி. போடுற மாதிரி குடிகார பையன் குடிக்க மொத்த தின்னுட்டு குடிச்சா என்னவா இவனுக்கு கேடு. குடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு வந்து தான் சோறு தின்னாம கடந்து சாவுறான். அவளாவது இருந்து புருஷங்காரனுக்கு சோறை போடுவான், எங்கேயும் அவனை வீட்லயே உட்கார வைப்போம்னு இருக்காளா பாரு. ஊரு சுத்தி காடுத அப்படியே சுத்திக்கிட்டு தான் அலையிறா. இதுக்கு மட்டும் அவளுக்கு எங்க இருந்து ரொக்கம் வந்ததுன்னு தெரியலையே. இல்லாட்டு கறி எடுத்து கொடுக்குறாளோ நாத்தனாருக்கு. அப்ப இருக்கிறதுக்கு வீடு அவளையே பார்த்து தர சொல்ல வேண்டியதானே. அவன் தான் வீடு முழுக்க பொருளை வாங்கி போட்டு குமிச்சு வச்சிருக்காள்ல, என்ன குறை அவளுக்கு? கேட்டா செய்யாமலா போயிடுவா? மவகாரியாச்சேன்னு சொல்லி பாவப்பட்டு விட்டது நம்ம தப்புதான். பூனைக்கு பாவம் பார்த்தா அது நமக்கு பாவம் பாக்குமா? இல்ல இல்ல, அந்த தங்கத்தை விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. வரட்டும் வரட்டும், அவ ஒரு புடி பிடிச்சாதான் அவளை அடங்குவா. வசந்திக்கு என்னதுக்கு போய் இவ செய்யறா? இவளுக்கு என்ன இருக்கு? ஒரு ரூபா புருஷன் சம்பாதிக்கல, குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு திரியிறா. ஆனா இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வருதுன்னு தெரியலையே அவளுக்கு. அவ இருப்பா வேலை வித்த பாப்பா, எதுவும் இவ போயிட்டா அவ இருக்காளே, அவளை வச்சு எதுவும் வேலையை வாங்கிப்போம் வீட்டு வேலை செய்ய சொல்லுவோன்னு பார்த்தா எல்லாம் நம்ம தலையில வந்து விடுச்சிருச்சு.
ஐயா இப்படி தெரிஞ்சிருந்தா தான் என் மருமகாரியே போவேன் நான் சொல்லியிருப்பனே. அவரை பெருமையா போடி அம்மான்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன பண்ண, நான் தான் போய் எல்லாத்தையும் செஞ்சு போடணுமா? எப்பா பாப்பாப்பா இந்தா நினைக்கும் போதே மூட்டி முது எல்லாம் வலிக்குது. செஞ்சுட்டா நாலு நாளைக்கு கடையா கிடப்போம் போல.
வா, என்ன தலை கனமா கிடக்குது. ஏமா ஏமா இங்க வா வா வா, இதை இறக்கி வை.
ஐயோ என்ன என்னையா இது, என்ன இது? குடு குடு குடு, எம்மா சுமையை தூக்கிட்டு வரது பாரு.
பாப்பா என்ன வெக்க. எங்கம்மா மருமகாரி மோர் இருந்தா கலந்து கொடுக்க சொல்லாமா? ஒரே வெக்கையா இருக்கு.
ஏப்பா என்னதுக்குப்பா இம்புட்டு காய்கறியை வாங்கிட்டு வந்திருக்க? இது என்னப்பா இது புது பழக்கம்? மளிகை சாமான் வீட்டுக்கு நீ வாங்கி வந்து போடுற. இந்த உன் பொண்டாட்டி தான் போவாள தனியா சந்தைக்கு நாலு பேர் கூட சோடு சேர்ந்துக்கிட்டே.
காய்கறி எல்லாம் எதுவும் இல்லைன்னு நேத்து எல்லாம் புலம்பிக்கிட்டு கிடந்தா போல, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ என்கிட்ட பணம் கேட்டு நான் கொடுக்கலன்னு தான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்காள. அதுக்கு எதுக்கு என்கிட்ட பணத்தை கேட்கணும் அவ? என்னன்னு தெரியலையே. ஆஹா, அப்ப நான் கொடுக்க மாட்டேன் செய்ய மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கா. எல்லா பணத்தையும் நீ என்கிட்ட கொடுக்குற. பரவே அப்புறம் காய்கறி வாங்க எது வேணும்னா என்கிட்ட தான் வாங்குவ. இப்ப என்கிட்ட கேட்டு நான் கொடுக்கலன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கா. நீ கூட அவ பேச்சை கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட காய்கறியை வாங்கிட்டு வந்து வச்சிருக்க. ஐயா அவ என்ன குடும்பம் நடத்துறான்னு உனக்கு தெரியுமா? புள்ளைவ எதுவும் காய்கறி திங்க மாட்டேங்குதுவ. இந்த சாப்பிடுறது உங்க அப்பாவும் நீயும் தான். அதுக்கு கொஞ்சமா வாங்கினா என்ன? இப்படியே வாங்குறது பத்து குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி பத்து நாள்ல ஆக்கி இறக்கி என்னமோ சாப்பிட்ற மாதிரி
நம்ம புலம்புறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன், இருக்கட்டுமா.
அங்கே எல்லாத்தையும் வீணாதான் ஆக்கிறாவ.
எங்கம்மா ஆளையே காணாவல?
ம் அவங்க அப்பா இருக்க முடியலையா, அதான் போயிருக்கா. எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிட்டா நான் கிழவி என்னத்தை செய்ய? இதுல ரோசம் வேற, ஆத்தாளுக்கு வளைய வாங்கிட்டு வந்து புருஷன் கொடுத்துட்டானே சண்டையை வேற போட்டுக்கிட்டு கிடக்குது.
ஆ என்ன நீங்க சொல்றீங்க?
அப்பா உனக்கு அவளுக்கு என்ன சண்டைனா நீ எதுக்கு அவகிட்ட பேசாம இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா என்ன?
என்னம்மா நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. யார் உங்கள்கிட்ட அப்படியெல்லாம் சொன்னது?
அவளை தானே தங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கா, உன் அண்ணன் ஆசையா வாங்கிட்டு வந்த வளையல உன் ஆத்தக்காரி பிடிக்கிச்சுன்னு. சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? அவ ராசியம் தான் இங்க நடக்குது.
வலையில எடுத்து அவளா கொடுத்துட்டு இப்ப பாரு என்னம்மா சொல்லியிருக்கான்னு. என்னதான் அவ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா? மாமியா கிட்ட அவ நல்ல பேரை வாங்கணுன்றதுக்காக என்னையும் என் ஆத்தாலையும் பிரிக்கிறாளே. இல்ல இல்ல, இப்படியே எதுவும் கேட்காம விட்டுப்புட்டா அவ இன்னும் ஏதாவது சொல்லுவா. சரி பாவம் நம்ம பொண்டாட்டியாச்சே, அவளுக்குன்னு யார் இருக்கா, அவ யாருக்கிட்ட போய் என்னத்த கேட்பான்னு ஒவ்வொன்றா செய்யற மாதிரி என்னையும் சொல்லணும். அம்மா சாப்பாடு கறியெல்லாம் நீங்களே எடுத்து செய்யுங்கம்மா.
என்ன பண்றது, எல்லாத்தையும் நான் தான் உண்டியே செய்யணும். சரி உக்காரு, மோர் கலக்கி கொண்டு வரேன்.